அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், யஅலம் அன்னல் ஃபிக்ஹ ஃபித்தீன் அஃதல் மினல் ஃபிக்ஹி ஃபில் அஹ்காம். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா மேற்குறித்த இந்த சொற்றொடரிலே, அது ஒரு சிறிய ஒரு சொற்றொடராக இருந்தாலும் கூட மிக முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு விடயத்தை பதிவு செய்கிறார்கள். சொல்கிறார்கள், நீங்கள் மார்க்க சட்ட விவகாரங்களில் அறிவை பெறுவது அவசியம். ஒழுவுடைய ஒழுங்குகள், தொழுகையினுடைய ஒழுங்குகள், நோன்பு மற்றும் ஹஜ்ஜி போன்ற இதர வணக்க வழிபாடுகளுடைய விஷயங்களில் மார்க்க சட்ட தெளிவுகளை படிக்கணும் இல்லையா? அதை படிப்பதை விடவும் இந்த மாதிரி தொழுகை, நோன்பு அது தொடர்பாக பல சட்டங்கள் விதிக்கப்பட்டிருக்குது அல்லவா, அந்த அறிவை நீங்கள் பெறுவதை விடவும் அகீதா தொடர்பான அறிவை பெறுவது மிக சிறந்தது, மிக முக்கியமானது என்று கூறுகிறார்கள். ஏன் இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா இவ்வாறு சொல்ல வேண்டும்? ஏன் சொல்ல வேண்டும்? ஏன் தெரியுமா? அதாவது மார்க்க சட்டங்கள், அதாவது நோ நோன்பு, தொழுகை, ஒலு போன்ற விடயங்களில் நாங்கள் கட்டாயம் அறிவு பெற வேண்டும். அதை விடவும் சிறந்தது ஈமான் தொடர்பான, அகீதா தொடர்பான அறிவை பெற வேண்டும் என்று இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா சொல்ல காரணம், நாம் மேற்கொள்ளக்கூடிய வணக்க வழிபாடுகள் நோன்பாகலாம், தொழுகையாகலாம், அல்லது ஹஜ்ஜாக இருக்கலாம், அல்லது சதக்காக்கள், தான தர்மங்களாக இருக்கலாம். இவைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாயின் ஈமான் சரியாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒருவனுடைய நம்பிக்கை சரியாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒருவர் அல்லாஹை பற்றிய ஈமான், தூதர்களை பற்றிய ஈமான், வேதங்களை பற்றிய ஈமான், இது போல ஈமான் கொள்ள வேண்டிய ஏனைய அனைத்து விடயங்களிலும் சரியான நிலையில் அவர் இருந்தால் மாத்திரம்தான் அவர் செய்த உதுவோ, அவர் செய்யும் தொழுகையோ, தர்மமோ, வேறு உபகாரங்களோ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால தான் நீங்கள் மற்ற விஷயங்களில் அறிவை பெறுவதை விட ஈமான் சார்ந்த விஷயங்களில் அறிவை பெறுவதே மிக முக்கியமானது. அப்போ ஒரு அடியான் முதன்மையாக தனது ஈமானை பற்றி சிறந்த முறையில் கற்ற பின்னரே தன் வணக்க வழிபாடுகள், ஒலு, தொழுகை போன்ற ஏனைய வணக்க வழிபாடுகளை சரியாக நிறைவேற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் சரியான முறை என்பதை இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா இந்த சொற்றொடர் மூலம் தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் அனைவரும் ஈமானுடைய விஷயத்தில் அறிவு பெற வேண்டும். அஷ்அரியாக்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினர்கள் எந்த மாதிரி அல்லாஹையும் ஏனைய விஷயங்களையும் நம்பி வந்தார்களோ அந்த அடிப்படையில் எங்களுடைய ஈமானை ஆக்கி அமல்களையும் சரிவர அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பிலே நிறைவேற்றிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.